இப்ப என்ன இருக்கு இந்த குர்ஆனுக்குள்ள? எதிர்காலத்துல நடக்க போற எல்லாத்தையும் எல்லாம் சொல்லி தந்துட்டான். இப்படி இப்படி நடக்கும், இப்படி இப்படி எதிர்காலத்துல நடக்கிறது நாங்க யார்ட்டையும் கேட்க தேவையில்லை, குர்ஆனுக்கு தெரியும். யாரும் கேட்க தேவையில்லை. பலஸ்தீன்ல என்ன நடக்குது, இதுக்கு பிறகு என்ன நடக்கும், குர்ஆனை படிச்சா கேட்க மாட்டோம். சூரத்துல் இஸ்ராவை படிச்சா, சூரத்துல் இஸ்ராவை படிச்சிருந்தா நாங்க யாரும் கேட்காது இருக்கல. தஅலுன்ன உலுவன் கபீரா. யகூதியர் அப்படியே டாப் லெவலுக்கு வந்து எல்லா முஸ்லீம்களும் அழிப்பாங்க. அதுக்கு அல்லாஹ் முழு யகூதியரையும் அங்க ஒன்று சேர்த்து அடியோடு அழிச்சு விட்டுருவாங்க. இது குர்ஆனுக்கு இருக்கு, பனு இஸ்ரா, சூரத்துல் இஸ்ரா. ரெண்டாவது சூரத்துல் இஸ்ராவை நீங்க பெரட்டினீங்கன்னா 10 இடத்த குர்ஆனை பத்தி தான் வரும். எதை பத்தி வரும்? இந்த பலஸ்தீன் அல்லாஹ் கையில கொடுப்பான், குர்ஆன் உடையவர்களுடைய கையில மட்டும் தான் கொடுப்பான். வேற ஒருத்தர் கையில பலஸ்தீன் போவான். அதாலதான் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, கசால 2 மாதத்துக்கு முன்னால என்ன செஞ்சாங்கன்னா, சுபஹ் தொழுகைக்கு எல்லா ஹாபிஸ் மாரையும் வர வச்சாங்க. கசாவுல எல்லா ஹாபிஸ் மாரையும் வர வச்சு சுபஹ்ல இருந்து ஓதினாங்க எல்லாரும் குர்ஆன். சுபஹ் தொழுதுட்டு இருக்க போலே அந்த பள்ளிக்கு பொம்ஸ் அடிச்சுட்டாங்க. அவ்வளோ ஹாபிஸ் மாரும் மௌத், அவ்வளோ ஹாபிஸும் மௌத். அவனுக்கு தெரியும் யாரை அடிக்கணும்னு அவனுக்கு தெரியும். ஏன்னா இந்த சூறாவை படிச்சாலே உங்களுக்கு ஈமான் கூடும். ஏன்னா மத்த இந்த உங்களுக்கு பார்த்திருப்பீங்களே, அமெரிக்கா எல்லா நாடும் சேர்ந்து அடிக்குது யாருக்குண்டா, அவனோட கையில ஆயுதம் இல்லாதவனுக்கு. யாருக்கு அடிக்குது? ஹிரோஷிமால போட்ட பொம்ஸ் இருக்குது ஜப்பான்ல, இதை விட எத்தனையோ பவர் மடங்கு போட்டு முடிஞ்சு கசால. அல்லாஹ் எப்படி பாதுகாக்கிறான்? குர்ஆன். அங்க இருக்காங்க பெண்கள் ஹாஃபிஸாக்கள் இருக்காங்க, ஆண்கள் ஹாஃபிஸாக்கள் இருக்காங்க. குர்ஆன் அந்த அளவு வித்தியாசம். இப்ப நாம பெரியவங்க எப்படி குர்ஆனை படிக்கிறது? அதான் இஜ்திமா.